சம்பளத்தை முழுமையாக வழங்கும் வரையில் போராட்டம் தொடரும் என வாழைச்சேனை கடதாசி ஆலை ஊழியர்கள் உறுதியாக தெரிவித்துள்ளனர்.
பழமை மிகுந்த வாழைச்சேனை கடதாசி ஆலை ஊழியர்கள் தமது நிலுவையில் உள்ள சம்பளத்தை வழங்க கோரி கடந்த பதினாறாம் தேதி முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து பேச்சுவார்த்தை நடத்திய ஆலையின் நிர்வாகத்தினர் இன்று சம்பள நிலுவையை வழங்குவதாக அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் மூன்று மாத சம்பளத்தை மட்டுமே வங்கியில் வைப்பு செய்ததாக நிர்வாகத்தினர் அறிவித்தனர். இதனை ஏற்க மறுத்த ஊழியர்கள் ஐந்து மாத சம்பளத்தையும் முழுமையாக தரும் வரை தமது போராட்டம் தொடரும் என தெரிவித்தனர். கடதாசி ஆலையின் உள்ளே இரண்டு மணி நேரமாக வாழைச்சேனை கடதாசி ஆலை நிர்வாகத்தினரை பூட்டி வைத்து ஊழியர்கள் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதேவேளை போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததுடன் நிர்வாகத்தினருக்கும் ஊழியர்களுக்கும் இடையில் பேச்சுவார்த்தையும் இடம்பெற்றது.
ஐந்து மாத சம்பளம் நிலுவையாக இருக்கிறது. கடந்த வருடத்தில் இரண்டு மாதங்களும் இந்த வருடத்தில் மூன்று மாதங்களும் கொடுப்பனவு செய்யப்பட வேண்டியிருக்கிறது. இது சம்பந்தமான ஏற்பாடுகள் திரைசேரியினாலும் அமைச்சினாலும் எடுக்கப்பட்டு வருகின்றது, நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. தற்போது கிடைத்த தகவலின்படி மூன்று மாதத்துக்குரிய சம்பளத்துக்கான நிதி மட்டும் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக எனக்கு கிடைத்திருக்கிற தகவலின்படி கூற முடிகிறது.
நாங்கள் பொறுமையோடு இருந்தோம், கிடைக்கும் கிடைக்கும் என்று. இதுவரைக்கும் எங்கள் சம்பளங்கள் கிடைக்கப்படவில்லை. இன்றைக்கு நாங்கள் சரியான போராட்டம் செய்தும் எங்களுக்கு இந்த மூணு மாத சம்பளம் தாரண்டோடு எங்கள் தொழிலாளிகள் மனம் இன்றைக்கு பதறிக்கொண்டிருக்கு. ஐந்து மாத சம்பளத்தை எதிர்பார்த்த தொழிலாளி இன்றைக்கு நிர்வாகம் வந்து எவரும் ஒன்றும் சொல்றாங்க இல்லை. இன்றைக்கு அதுக்காக தான் நாங்கள் இப்படி ஆர்ப்பாட்டம் செய்து இந்த டயர்லாம் பத்த வச்சு இப்படி ஒரு தீர்மானம்.
எந்த காலத்து எந்த காலமும் நாங்க இதே மாதிரி தான் செய்யறோம். தோற்ற வந்து சம்பளம் எடுப்போம். எடுத்தா இவங்க என்ன செய்வாங்க, நாங்க அஞ்சு மாசம் எடுத்தா ரெண்டு மாதம் சம்பளத்தை புரிச்சு எடுக்கிறதுக்காக அவனோட தேவை பயன்படுத்துக்காக ரெண்டு மாதத்தை வச்சு போட்டு மூணு மாதத்தை தரப்புறோம் ரெண்டு நீ எடுத்துட்டு எடுக்கணும்ன்றதை இவங்க சொல்றாங்க. ஆனா அதே எங்க அஞ்சு மாசம் சம்பளமும் தர வேணும். தந்தா தான் இந்த முகாமண்டை வரைக்கும் வந்து போகணும். இந்த முகாமைக்குரிய பதில் சொல்லி ஆகணும்.
எங்களுக்கு அவங்க குறிப்பிட்டதின்படி அவங்க எழுத்து மூலம் தந்திருக்காங்க, வாயால சொல்லியிருக்காங்க. அஞ்சு மாத சம்பளமும் தரும் வரைக்கும் நாங்க சாகும் வரைக்கும் இதே போராட்டத்தில் இனி நாங்க ஈடுபட போறதாக. எங்களோட தலைமை அலுவலகத்துக்கு அந்த இரண்டு மாத சம்பளம் அதுல குடுபட்டுட்டு இப்ப எங்களுக்கு தராம இருக்கு. உண்மையாக உழைக்கிற வர்க்கம் நாங்க, அங்க இருக்கிற ஆட்களுக்கு அந்த சம்பளம் ரெண்டு மாதம் கொடுத்தாச்சு, எங்களுக்கு அது.
நாங்க இந்த இந்த ஒட்டுமொத்த தொழிலாளி இந்த சம்பளத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களோட கோரிக்கை அவர் அவர் எங்களுக்கு எழுத்து மூலம் அறிவித்த மாதிரி எங்களோட அஞ்சு மாத சம்பளத்தை தந்தால் மாத்திரமே இந்த சம்பளத்தை போடுவோம், இல்லாட்டி எங்களை போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டா இருப்போம்.
எனினும் நிலுவையில் உள்ள மிகுதி சம்பளத்தை வழங்கும் வரையில் போராட்டம் தொடரும் என கடதாசி ஆலை ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.